வணக்கம். Makkal Nanayam டிவிக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. இந்து அதிரடிப்படை சார்பாக விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து அதிரடிப்படை சார்பாக சென்னையில் பல பகுதிகளில் பொதுமக்களுக்கு 1008 பிள்ளையார் சிலைகள் வழங்கும் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக எம்ஜிஆர் நகர் அண்ணா பிரதான சாலையில் நடைபெற்றது. இந்து அதிரடிப்படை தலைவர் ராஜகுரு ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பாரத் இந்து முன்னணி தலைவர் பிரபு, இந்து மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில், அனைத்து இந்து மக்கள் பேரவை தேசிய தலைவர் காவி புலி பாபா ராமதாஸ், சிவசேனா மாநில துணைத் தலைவர் கர்ணன், மாநில இளைஞரணி செயலாளர் மாரி அதிசிவ சோழர், புலிப்படை தலைவர் ஓம் ஸ்ரீலா சிவபாலன், மு. தென்னூரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்டோர் பிள்ளையார் சிலைகளை பெற்றுச் சென்றனர். மேலும் ராஜகுரு செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: சென்னையில் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவதற்கும் சிலை அமைப்பதற்கும் கடும் நிபந்தனைகளை காவல்துறை விதிக்கிறது. சென்னையில் வழக்கமாக 20 ஆண்டுகளுக்கும் மேல் அனுமதியுடன் அமைக்கப்பட்ட இடங்களுக்கு இந்த ஆண்டு அனுமதி மறுக்கப்படுகிறது. இதுபோன்ற எதேச்சதிகார போக்கை இந்து அதிரடிப்படை மற்றும் பிற தோழமை இந்து அமைப்புகளும் கண்டிக்கிறது என்றார். செய்தியாளர் அசோகன் பாப்பையன். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம் திரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்திய குந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்று விநாயகர் பெருமானை வணங்கி நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து அதிரடிப்படையினுடைய நிறுவனரும் இந்துக்களுக்காக அல்லும் பகலும் உழைக்கக்கூடிய மதிப்பிற்குரிய ராஜகுரு அவர்களுடைய தலைமையிலே மிக சிறப்பாக இந்த பகுதியிலே, சென்னை எம்ஜிஆர் நகர் பகுதியிலே மக்களுக்கு, பக்தர்களுக்கு விநாயகரை வழங்கி அவர் இப்பொழுது நிகழ்ச்சியை தொடங்குவார்.
இந்து அதிரடிப்படை சார்பிலே சென்னை மாநகரில் உள்ள ஏழை தமிழர்களுடைய இல்லங்களிலும் விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாட வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு 1008 விநாயகர் சிலை வழங்கும் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு தமிழக அரசு பல கட்டுப்பாடுகளை நீக்க வேண்டும். விநாயகர் சிலையை பிரதிஷ்டை செய்து சிறப்பான பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, அவிநாசியிலே தமிழ் பெண் திருமணமாகி 78 நாட்களே ஆன நிலையிலே அந்த பெண்ணை வரதட்சணை கொடுமை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எனக்கு தொந்தரவுகள் செய்கிறார்கள் என்று அவருடைய தந்தையாருக்கு பேசி அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ரெக்கார்டு இருக்கு. அதை ஆய்வு செய்வதற்காக காவல்துறையும் அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த திருப்பூர் மாவட்டத்திலே உள்ள அதிகாரிகள் அந்த பெண்ணுக்கான நீதியை வழங்காமல் அந்த கணவர் வீட்டாருக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்கின்ற அச்சம் இருக்கிறது. அந்த ரிதன்யா அவர்களுக்கு நிரந்தரமாக அந்த குற்றவாளிகளுக்கு நிரந்தர தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் தமிழக அரசு உரிய. ஏனென்றால் இன்றைக்கு தமிழகத்திலே அரசு பெண்களுக்கு இலவச பஸ், மாதம் உதவித்தொகை இப்படியெல்லாம் கொடுக்குறீங்க. தமிழகத்திலே உள்ள தமிழர்களுக்கு, தமிழ் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும் என்றால் ரிதன்யா அவர்களுக்கு தற்கொலைக்கு தூண்டிய வகையிலே வரதட்சணை கொடுமையால் தற்கொலை செய்து கொண்ட ரிதன்யா அவர்களுக்கு தமிழக அரசு கவனம் கொடுத்து சிபிசிஐடி விசாரணை இல்ல இந்த விசாரணையை அமைத்து அந்த குற்றவாளிகளுக்கு சாகும் வரை தண்டனை பெற்று தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜகுரு, இந்து அதிரடிப்படை நிறுவனர் தலைவர்.
இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் மட்டும் இந்தியாவிலேயே இல்லாத கட்டுப்பாடுகளை தமிழக அரசு காவல்துறை மூலமாக கொண்டு வருவது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயலாகும். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி திருவிழா போது புதிய விநாயகர் வைக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. நான் என்ன கேட்கணும், அரசாணையில இருக்கா? இருந்தா நீங்க அரசாணையில நீங்க வந்து ஒரு அதாவது ரூல்ஸ் ஆஃப் ரெகுலேஷன் சொல்லிட்டு போட்டு ஒரு கடிதம் வந்து காவல்துறை கொடுக்குறீங்களே, புதிய விநாயகர் வைக்க அனுமதி இல்லை அப்படின்னு அதை போட்டு கொடுங்க. நாங்கள் நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறோம். நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நாங்கள் அனுமதியை கேட்டு வாங்கிக்கிறோம். நீங்க என்ன பண்றீங்க, விநாயகர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னா அப்ப தன்னிச்சையா வரக்கூடிய இந்துக்கள் விநாயகர் வைத்து வழிபடுவதற்கு காவல்துறை தமிழகத்தை அனுமதி மறுக்கிறது. போட்ட பந்தல பிரிக்கிறீங்க. இது எந்த வகையில நியாயம்? 20 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷமா விநாயகர் வச்சிருக்காங்க மடிப்பாக்கத்துல. அந்த விநாயகர் வைக்கக்கூடாது அனுமதி மறுக்கிறீங்க. D1 police ஸ்டேஷன்ல 15 வருஷமா விநாயகர் வச்சிட்டு இருக்காங்க, காவல்துறை அனுமதி மறுக்கிறீங்க. கேட்டா எங்க வந்து போலீஸ் வந்து மீட்டிங்க்கு வந்து கூட்டம் அதனால வரலன்னு சொல்றீங்க. நீங்க காவல்துறை அதிகாரிங்க, எப்போ காலையில மீட்டிங் வச்சுட்டு காலையில 7 மணிக்கு போன் பண்ணி கூப்பிட்டா அவங்க எப்படி வர முடியும்? அவங்க கூலி தொழிலாளி, அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு காரணம் காமிச்சு விநாயகர் வைக்கிறதுக்கு நீங்க அனுமதி மறுக்கிறேன்னு சொல்றது காவல்துறையினுடைய தமிழக அரசுடைய அடக்குமுறையாக தான் பாரத் இந்து முன்னணி பார்க்கிறது. இதே நிலை தொடர்ந்து செயல்படுமானால் பாரத் இந்து முன்னணி சார்பாக சென்னையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம்.
வணக்கம். பாரத மாதா செந்தில், இந்து மக்கள் கட்சி. இந்து இயக்கங்களின் சார்பிலே இந்து ஒற்றுமைக்காக விநாயகர் சதுர்த்தி விழா தமிழ்நாடு முழுவதும் கடந்த 40 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்ட காலத்திலிருந்து பல்வேறு இந்துக்களுடைய உரிமைகள், இந்துக்களுடைய பிரச்சனைகள், இந்துக்களுக்கான நீதி இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிலே பொது இடங்களிலே விநாயகர் பிரதிஷ்டை செய்ததிலிருந்து எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. எங்கெல்லாம் கடவுள் மறுப்பு பேசி விநாயகர் சிலைகளை உடைத்தார்களோ இந்த தமிழகத்தில், அங்கே விநாயகரை பிரம்மாண்டமாக வைத்து வழிபட்டு பிரம்மாண்ட விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை இந்த தமிழகத்திலே நடத்தியது இந்து இயக்கங்களுடைய வெற்றி. அந்த வெற்றியின் காரணமாக இன்றைக்கு விநாயகர் சிலை உடைப்பேன் என்று சொல்லியோ, கடவுள் இல்லை என்று சொல்லி கடவுளை நிந்தனை செய்யக்கூடியவர்கள் வெளியிலே வந்து பேச முடியாத நிலைக்கு இன்றைக்கு இந்து ஒற்றுமையை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இன்றைய தினம் எம்ஜிஆர் நகர் பகுதியிலே இங்கே ராஜகுரு அவர்களுடைய தலைமையிலே, இந்து அதிரடிப்படை தலைவர்களுடைய தலைமையிலே விநாயகரை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி நாளைய தினம் விநாயகர் விழாவை அவர்களுடைய வீட்டிலே வழிபடுவதற்காக வழங்கினோம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இந்த பகுதியிலே ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விநாயகர், ஆபரேஷன் சிந்தூரிலே எப்படி இந்தியா வெற்றி பெற்றது என்பதை இந்த மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லும் விதமாக விநாயகர் சதுர்த்தி விழாவிலே S-400 எப்படி பயன்படுத்தினோம், ஆகாஷ் ஏவுகணை எப்படி பயன்படுத்தினோம், பிரம்மோஸ் ஏவுகணை எப்படி பயன்படுத்தினோம், அதிலே என்னென்ன வீரர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார்கள் என்பதெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்லக்கூடிய விழாவாக விநாயகர் சதுர்த்தி விழாவாக இந்த வருடம் கொண்டாட இருக்கின்றோம். நாளைய தினம் விநாயகர் பிரதிஷ்டை போது நீங்களும் வாருங்கள், விநாயகர் சதுர்த்தியுடைய அருளை பெறுவோம். தேசபக்த விநாயகர் சதுர்த்தி விழாவாக இந்த ஆண்டு நாங்கள் கொண்டாடுகின்றோம். நன்றி, வணக்கம்.